ஹாய் கைஸ், நான் கைஸ் நம்ம நான் என்னோட உடல் பற்றி சொல்ல போகிறேன். வாங்க போகலாம். நம்மளோட உடல், என்னோட உடல், என்னோட நான் என்னோட வாய் பற்றி சொல்கிறேன். என்னோட நம்ம நம்ம எப்படி பேச தெரியுமா? தெரியாதுல்ல. இப்போ நான் சொல்கிறேன். நம்ம தொண்டை தொண்டை இருந்தாலே நம்ம பேச முடியும். தொண்டை இப்போ தொண்டை இப்போ நான் எப்படி பேசுகிறேன்? தொண்டை தொண்டை ஆடும். நம்ம பேசும்போது பேசும் பேசும்போது தொ நம்ம தொண்டை ஆடும். அப்புறம் நம்ம பேச முடியும். நம்ம அப்புறம் எதுக்கு நமக்கு நாக்கு தெரியுமா? எதுக்கு நமக்கு நாக்குனா எது எதுக்குன்னா நம்ம இப்போ நம்ம அம்மா சூயிட்டு கொடுக்குறாங்க, நம்ம சாப்பிட்றோம். அதோட நாக்கு இல்லையா? நம்ம சு நம்ம அம்மா நம்ம நமக்கு நாக்கு இல்லை, ஆனால் நம்ம அம்மா ஸ்வீட் எடுத்து கொடுக்குறான். அது என்ன டேஸ்ட் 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 இருக்குமா இல்லையா? டேஸ்ட் இருக்காதானே? டேஸ்ட் டேஸ்ட் இல்லையா? என்ன ஒரு டேஸ்ட் இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனால் அது டேஸ்ட் இருக்கு. அதுக்கான் நாக்கு நமக்கு இருக்கு. நாக்கு ஏன் நம்மளோட நம்மளோட டேஸ்டே பண்ண முடியாது. இப்போ நம்ம என்னோட ஹார்ட் பற்றி சொல்ல போகிறேன். நம்ம ஹார்ட் இல்லையா நம்மளோட நம்மளோட மூச்சையே விட முடியாது. நம்ம மூச்சையே விட முடியாது. ஹார்ட் நம்ம மைண்ட் நம்ம ஹார்ட்டு மூ மூச்சே நம்ம முழு விட முடியாது. மூச்சு மூச்சு விட முடியாது, நம்ம எழுந்தே போயிடுவோம். கைஸ், இப்போ நான் மூளை பற்றி சொல்கிறேன். மூளை மூளை ஹார்ட்டு ஹார்ட் கிட்ட ஒன்று சொல்லணும். அரு அருணாச்சினா ஹார்ட்டு மூளை என்ன சொல்கிறோம் அது கேட்டு ஹார்ட்டு நம்ம மனுஷனை கம் நாம ரோபோட்டு. ஆனால் நாம நாம ஒரு ரோபோட்டு. இப்போ இப்போ நான் எப்படி பேச தெரியுமா? என்னோட மூளை தான் ஹார்ட் கிட்ட சொல்லுது. இப்போ நான் எப்படி பேசுகிறேன் அது மாதிரியே ஹார்ட்டு நான் அது மூளை இங்கே இருக்கு, மூளை இங்கே இருக்கு. மூளை மூளைனா ஹார்ட் கிட்ட சொல்லுது. சொன்னாலே நான் பேசுகிறேன். இப்போ யார் பேச தெரியுமா? ஹார்ட்டு தான். அப்புறமா இப்போ நான் கால் கால்கள் பற்றி சொல்ல. கால் இல்லையே நம்ம நடக்க முடியாது. டாக்டர் வந்து நமக்கு இன்ஜெக்ஷன் போடுவாங்க, நமக்கு ரொம்ப அடிக்கும்.
போதும்.
போங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதோட முடிச்சுக்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் பண்ணுங்க, சின்ன ஆர்ட் போடுங்க,
என்ன சேனல்? என்ன சேனல்? Enba krithish.
Enba கிட்டிஸ்க்கு லைக் போடுங்க. உங்களுக்கும் என்ன சொன்னா?
கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நாளைக்கு
நாளைக்கு நாளைக்கு வேலை போகலாம். இன்னைக்கு எங்கள் அம்மா இன்னைக்கு நைட்டு வீடியோ போடுவாங்க.
ம்
அதுவும் பார்த்து நீங்களும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.
பாய். நாளைக்கு நாளைக்கு சந்திக்கலாம்.
ஓகே சார், பாய்.
நைட்டு எல்லாம் சந்திக்கலாம்.